மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
தலித் கிறிஸ்தவர்களுக்கு
தலித் கிறிஸ்தவர்களுக்கு
இடஒதுக்கீடு கொடு.
இடஒதுக்கீடு கொடு.
வேண்டும் வேண்டும் தலித் கிறிஸ்தவர்களுக்கு சம உரிமை வேண்டும்.
வேண்டும் வேண்டும். தலித் கிறிஸ்தவர்களுக்கு சம உரிமை வேண்டும்.
அமல்படுத்து, அமல்.
வேண்டும் வேண்டும், எஸ்சி உரிமை வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தலித் கிறிஸ்தவனும் இந்தியனே. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தலித் கிறிஸ்தவனும் இந்தியனே. அமல்படுத்து, அமல்படுத்து, மிஸ்ரா கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்து. வேண்டும் வேண்டும், தலித்களுக்கு சமூக நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும், தலித்களுக்கு சமூக நீதி வேண்டும். வேண்டும், எஸ்சி உரிமை வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தலித் கிறிஸ்தவனும் இந்தியனே. எஸ்சி பட்டியலில் சேர்த்திடு. மத்திய அரசே, ஒன்றிய அரசே, தலித் கிறிஸ்தவனும் இந்தியனே. மத்திய அரசே, ஒன்றிய அரசே, தலித் கிறிஸ்தவனும் இந்தியனே. வேண்டாம் வேண்டாம், ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம், உரிமைகளை வென்றிடுவோம். வேண்டும் வேண்டும், எஸ்சி உரிமை வேண்டும். வேண்டாம் வேண்டாம், மதத்தின் பெயரால் பாகுபாடு வேண்டாம். வேண்டும் வேண்டும் வேண்டும், தலித்துகளுக்கு சம உரிமை வேண்டும். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மிஸ்ரா கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு? என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மிஸ்ரா கமிஷன் பரிந்துரை வேண்டும் வேண்டும், சமத்துவம் வேண்டும். வேண்டும் வேண்டும், சமத்துவம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம், பாகுபாடு வேண்டாம்.
வேண்டும் வேண்டும். தலித்துகளுக்கு சமூக நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். தலித்துகளுக்கு சம உரிமை வேண்டும். தலித்துகளுக்கு சம உரிமை வேண்டும்.
தமிழகமெங்கும் கிறிஸ்துவர்களால் இது துக்க நாளாக, கருப்பு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. காரணம், எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக தலித் கிறிஸ்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. இந்து தலித்துக்களுக்கும் புத்த மதத்தை சார்ந்த தலித்துகளுக்கும் சீக்கிய மதத்தை சார்ந்த தலித் மக்களுக்கும் கிடைக்கின்ற சலுகைகள் தலித் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுகிறது. இது ஏன்? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், மத்திய அரசுக்கு தான் வெளிச்சம். அன்பார்ந்தவர்களே, பல ஆண்டுகள் முன்பே ரங்கநாத் மிஸ்ரா என்ற கமிஷன் இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு இது போன்ற சலுகைகள் ஒதுக்கீடுகள் மறுப்பது அநியாயம் என்று சொல்லியது. உடனடியாக அவர்களுக்கு இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் கிடைக்கின்ற சலுகைகளையும் மற்றும் ஒதுக்கீடுகளும் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் தலித் கிறிஸ்துவர் ஒன்றாக கூடி போராடுகிறார்கள். எந்த நியாயமும் கிடைக்கவில்லை. ஆகவே இந்த இன்று தென்கரைக்கோட்டை என்ற கிராமத்திலே தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளடக்கிய மாவட்டங்களை சார்ந்த கிறிஸ்துவர்கள், குறிப்பாக கத்தோலிக்கர்கள் ஒன்று கூடி இங்கு போராடுகிறோம். அதாவது எங்களுடைய கோரிக்கை மாநில அரசு செவிகளுக்கு எட்ட வேண்டும், மாநில அரசு ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராடி கொண்டே இருப்போம். ஏனென்றால் இது அனைவருக்கும் தெரியும். வெளியிலிருந்து பார்க்கிறவர்களுக்கெல்லாம் சரி, இது கண்டிப்பாக நியாயமில்லை என்று தெரியும். ஏன் ஒரு ஒரு மதத்துக்கு மதம் மட்டும் இந்த பாரபட்சம், ஏன் கிறிஸ்துவர்கள் மட்டும் இந்த சலுகைகள் வழங்கப்படுவதில்லை என்பது அனைவருக்கும் வெட்ட வெளிச்சமாக இது அநியாயம் என்று தெரிகிறது. இருந்தாலும் அரசாங்கம் தலித் கிறிஸ்துவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை மறுக்கின்றது. ஆகவேதான் இந்த போராட்டம், எங்கள் போராட்டம் தொடரும், நியாயம் கிடைக்கும் வரை.